ராவே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்கிங்கடா தங்கத்தில் கூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரங்களை கேட்டுக்கடா. என்ன உமா, பாட்டு சத்தம்லாம் பலமா இருக்கு? இம்புட்டு நேரம் வேலை பார்த்துருக்கோம்ல, அப்ப இருக்கதான் செய்யும். எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சிட்டோம்ல, அப்படிதான் இருக்கும். ஏண்டி, எல்லா வேலையும் நீ ஒத்தாளாவா செஞ்ச? ஒத்தாளா செஞ்சோமோ பத்தாளா செஞ்சோமோ, செஞ்ச இல்ல, அம்புட்டுதான். ஏக்கா, என்ன எம்புட்டு நேரம்? அவ்வளோதாண்டி, முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு விளக்கமாற கட்டி வச்சுட்டா வேலை முடியும் பாத்தியா? ஆ, செய்யுங்க செய்யுங்க, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. ஏக்கா, நீங்க இளநீ குடிக்கிறீங்களா? இல்லைம்மா, எனக்கு வேணாம், நீ குடி. ஏ உமாவை கேட்கலையா? ஏ உமா, நீ இளநீ குடிக்கலையா? ஏக்கா, நீங்க வேற, ஆல்ரெடி நாலஞ்சு ரவுண்ட் அவளுக்கு உள்ள போயிருச்சு. அதான் இப்ப சத்தம் இல்லாம படுத்திருக்கா. இன்னும் நாலஞ்சு ரவுண்டு கூட இந்த உமா குடிப்பா. ஆனா இப்போதைக்கு எனக்கு இளநீ வேணாம். சூடா சுட சுட ஏதாவது குடிக்கணும் போல இருக்கு. ஏதாவது காப்பி தண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும். ஆமா ஆமா, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சரி ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு தான் இதை எடுத்து குடிச்சிட்டு இருக்கேன். காரசாரமா ஏதாவது கிடைக்கணும், இல்லை சூடா ஏதாவது கிடைக்கணும். தோட்டத்தில் என்னடி கிடைக்கும்? பேசாம பக்கத்துல இருக்க கடையில போய் ஒரு ரெண்டு டீ வாங்கிட்டு வந்துடட்டுமா? ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க பேசாம இருங்க. வேலையை முடிச்சிட்டு கிளம்புவோம். போற வழியில டீ கடையில டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம். என்ன உனக்கு சரிதானே? ஆ சரிதான் சரிதான். என்னதான் அழகா சரிதான் சொல்றா பாரு. நல்லா ரங்கநாதர் கணக்கா படுத்துக்கிட்டு போற வரவள கதை பேசிட்டு கிடக்கா. நீ இப்படி படுத்து கிடக்கிறத மட்டும் நம்ம அத்தை பார்க்கணும். நீ என் கூட வந்து விளக்கமாறு கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்படி படுத்துருக்கிறத மட்டும் அவங்க பார்த்தாங்கன்னு வையேன், உன்னை கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாங்க. அதுக்கு அவங்க இங்கே வந்தாதானே? அவங்க தான் இங்கே இல்லையே. வீட்டில் இந்நேரம் மாத்திரை தின்னுட்டு கிளம்பி படுத்து கிடக்கும். நம்ம போகிறப்ப அப்படி உடனே தட்டினோன்னு வைங்களேன், எந்திரிச்சோன்னே எத்த இங்கே பார்த்தீங்களா எம்புட்டு விளக்கமாறுன்னு நீங்கள்லாம் கிழிச்ச விளக்கமாற நான் கிழிச்ச விளக்கமாற காட்டி விடுவேன். என்னமோ பண்ணு, திட்டு வாங்க வந்தா சரி. அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். சட்டு புட்டுன்னு வேலையை முடிங்க. ம்.
டீ சூடு ஆறுறதுக்குள்ளே கொண்டு போயிடணும். சூடாக குடிச்சாதான் டீ நல்லா இருக்கும். இவளுங்க தோட்டத்துக்கு போய் விளக்கமாறு கிழிக்கிறேன்னு போனாலுங்க, இம்புட்டு நேரம் ஆகி வரல. மல்லிகா கூட பசி தாங்குவா. இந்த உமா நேர நேரத்துக்கு காஃபி, டீ, ஸ்நாக்ஸ்னு தின்னு தின்னு உடம்பு வளர்த்து வச்சிருக்கா. கொஞ்சம் சோர்ந்து போயிட்டானா கூட உடம்பு தாங்காது அவளுக்கு. சட்டு புட்டுன்னு எடுத்துகிட்டு போய் கொடுப்பான். நல்லா டீயை குடிச்சிட்டு தெம்பா வேலை பார்க்கட்டும். நம்மளும் அப்படியே அங்கே இருக்கிற இளநீ இளநீ எல்லாம் எடுத்து போட்டோம்னு வையேன், கூலிக்கு காசு கொடுக்குறது மிச்சம். நம்ம தோட்டத்தில் நம்ம வேலை பார்த்ததா போகும். அடடே சுசீலா, இங்கே தான் இருக்கியா நின்று?
இருக்கட்டும் டி, இருக்கட்டும். சரி சரி, எங்கே கிளம்பிட்ட? அதுவா, அது ஒன்றும் இல்லை, நான் வந்து வீட்டில் தான் கிடந்தேன். சாயங்காலம் ஆயிடுச்சா, அதான் கொஞ்சம் டீ வச்சேன். கொண்டு போய் தோட்டத்திலே மருமகளுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காளுங்க, அவங்களுக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு வரலான்னு போகிறேன். அப்படியா, சரி சரி. நெட்டாத்தியும் போயிருக்கா தானே? ஆமாம் ஆமாம், அவளும் அங்கே தான் கிடக்கா. போ போ, போய் டீயை கொடுத்துட்டு வா. ஆமாம், ரொம்ப நேரமாக வேலை பார்க்குறாளுங்க பார்த்தியா, அதான் டீ கொடுத்து விடலான்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். பரவாயில்லையே, நீ வர வர உன் மருமகள்லாம் நல்லா தான் பார்க்க ஆரம்பிச்சிட்ட. அப்புறம் என்ன, நமக்கு நாலு காசு மிச்சம் தானே. இப்போ மட்டும் நான் எடுத்துகிட்டு போகலன்னு வையேன், இவளுக ஹோட்டலில் கீட்டலில் குடிக்கிறேன்னு சொல்லி என் வீட்டு காசு தான் அடிப்பாளுங்க. அதான் நானே எடுத்துகிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதானே பார்த்தேன், சரசாவது அக்கறையில் எடுத்துகிட்டு போகிறதாவது, நாலு காசு செலவாயிடுமே நீ எடுத்துகிட்டு போகிற, அப்படி தானே? ம், அப்படின்னு சொல்லலாம். சரி சரி, பார்த்து எடுத்துகிட்டு போ. எப்படியா உன் மருமகளும் நீயே ராசியாக இருந்தால் சரிதான், எனக்கு அதுவே சந்தோஷம் தான். ஆ, அதில் நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நீ உன் மருமகளோட சண்டை போடாமல் இரு, போதும். என்ன பண்ணுறது, வீட்டுக்கு ஒன்று நமக்குன்னு வந்து வாச்சிருக்கு. உன் வீட்டில் உனக்கு ஒன்று ரெண்டாவது மாட்டியிருக்கு, எனக்கு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வந்து மாட்டியிருக்கு. ரெண்டும் ரெண்டு விதம். இதுங்க ரெண்டையும் மேய்க்கிறதுக்கு நம்ம பாடு திண்டாட்டமாக போயிடுதுன்னா பார்த்துக்க. என்ன பண்ணுறது, எல்லாம் கடவுள் கொடுத்த வரோம். சரி சரி, நான் வாரேன். சூடாறிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்க. ஃப்ளாஸ்கில் தான் இருக்குது, இருந்தாலும் நமக்கு நேரத்தோட எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆ சரி சரி, பார்த்து எடுத்துகிட்டு போய் கொடு.
தொண்டைக்கு சூடாக ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும் போல இருக்கே. அம்பிட்டு தானே, கொடுங்க, உங்களுக்கு சுட சுட ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வரேன். ஏண்டி என்ன பண்ணுவ? பால் எல்லாம் ஒன்றும் இல்லையேடி. ஏக்கா பால் இல்லை என்ன, நம்ம மோட்டர் ரூம்ல காஃபி தூள் வெள்ளம்லாம் இருக்குல்ல? இருக்குடி, உருண்டை வெல்லமும் காஃபி பொடியும் இருக்கு. பால் இல்லையே, இப்போ என்ன பண்ணுவ? பால் இல்லைன்னா என்ன, நம்ம வர காப்பி வச்சு குடிப்போம். கடுங்காப்பி சூப்பராக இருக்கும். ஆமா, நல்ல யோசனை தான். நல்லா வெல்லம் தூக்கலா போட்டு ஆளுக்கு கொஞ்சமா கடுங்காப்பி குடிப்போமா? ஆ குடிப்போம் டீ குடிப்போம். அப்ப கவலையை விடுங்க, நானே வச்சு தரேன். ஏன் சட்டு புட்டுன்னு வேலையை முடிங்க. உமா, நான் வேணா உதவிக்கு வரட்டா? ஏண்டி நான் என்ன தட்டு முட்டை சாமான் தூக்கவா போறேன்? ஒரு கடுங்காப்பி தானே வைக்க போறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ இங்கே இரு, நான் வச்சுட்டு கூப்பிட்றேன். ஒரு நாள் சுள்ளியாவது பொறுக்கி தாரேன். சரி சரி, நீ சுள்ளியை பொறுக்கிட்டு வா, நான் காப்பி பொடியும் அந்த வெள்ளை கட்டியும் எடுத்துட்டு வரேன். நீங்கள் நல்லா சூப்பராக ஒரு கடுங்காப்பி போட்டு குடிச்சிருவோம். ம் இக்க நான் போயிட்டு வரட்டுமா? உமாக்கு ஒரு நல்ல யோசனை கொடுத்துருக்கா. கடுங்காப்பி வச்சு குடிச்சோம்னு வைங்களேன், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். ஆமாண்டி, எனக்கு கூட தோணல பாரு, பால் இல்லை பால் இல்லைன்னு உட்காந்துட்டு கிடந்தேன். அவளுக்கு வேண்டி இந்த மாதிரி விஷயம்லாம் நல்லா தோணுது, நமக்கெல்லாம் ஒன்றும் அம்பட்டு பிடிபட மாட்டேங்குது. ஆமாக்கா, எங்கெங்க என்னென்ன எப்ப எப்படி சாப்பிடணும்னு அவளுக்கு தான் தெரியும். அது அவ டிபார்ட்மெண்ட்டு. ம் ஆமாம் ஆமாம், நீ சரியாக தான் சொல்கிற. சரி சரி, கூட மாட வேலை செய்யி, நானே இந்த இருக்கிற விளக்கமாற கட்டி வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. மழை வேற வர மாதிரி இருக்கு, கடை கடை எல்லாத்தையும் கட்டி வச்சு கடங்காப்பியை குடிச்சிட்டு வீடு போய் சேரணும்.
ஆ, தண்ணியை ஊற்றியாச்சு, நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த காப்பி பொடியும் வெல்லத்தையும் எடுத்துட்டு வாடின்னு இவளை அனுப்பணும். எங்க போன? ஒத்த ரோசா, ஒத்த ரோசா. ஆ, வாரேன் வாரேன். ஏண்டி, ஒரு காப்பி பொடியும் அச்சு வெல்லத்தையும் எடுத்துட்டு வர இம்புட்டு நேரமா? உமா, ரொம்ப நேரம் ஆயிட்டு பத்தியா? அந்த காப்பி தூள்லாம் கட்டி விழுந்து கிடந்துச்சு. அதை நல்லா நுணுக்கிக்கிட்டு அந்த வெல்லத்தை ஒரே எறும்பு எல்லாத்தையும் வெயிலில் போட்டு தட்டி எடுத்துட்டு வரேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படியா? சரி சரி. ஆமாம், ரொம்ப நாளாக எடுக்காம இருந்துச்சு பத்தியா? மோட்டார் ரூம்ல அப்படியே கிடந்துச்சு. எப்பயாவது வந்தாதான் காஃபி தண்ணி வச்சு குடிக்கிறது. இந்த முருகேசன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லி வைக்கணும், அப்பப்போ இது மாதிரி புதுசு வாங்கி வைடா, பொட்டணத்தை பிரிக்காதேன்னு. இவன் பொளந்து போட்டுட்டு போயிடுவான் போல. அதான் எறும்பு வந்துடுச்சு, எல்லாம் காற்றுப்பட்டு கெட்டி ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, எல்லாம் தட்டி எடுத்துட்டில்ல? ஆ, எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அப்போ சரி, தண்ணியில் போடு, அப்படியே கொதிச்சு வரட்டும். ஆ சரி. ஆ, போட்டியா? சரி, சரியா இருக்கும், நல்லா கொதிச்சு வரட்டும். என்னடி, காப்பி ரெடியா? எக்கா, என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? ஆ, முடிஞ்சிச்சுடி, எல்லாம் கட்டி எடுத்தாச்சு. காப்பியை குடிச்சிட்டு வீடை பார்த்து கிளம்ப வேண்டியதான். அப்படியா? இன்னும் செத்த நேரம் தான்க்கா, காப்பி கொதிச்சு வந்தானே வடிச்சு குடிக்க வேண்டியதான். ஆமா மல்லு, செத்த குந்த வச்சு உக்காருங்க, எம்புட்டு நேரம் நின்றுக்கிட்டே இருப்பீங்க. ஆமா ஆமா, அப்படியே உட்காடுறேன். கொஞ்சம் காப்பியை குடிச்சிட்டு தெம்பா இருந்துச்சு நடந்து போவோம். காப்பி வடி குடிப்பா. ஆ சரி சரி, நல்லா கொதிச்சிருச்சு, வடிக்க. ஆயிரம் தான் சொல்லு, என்னதான் சோறு தின்னா குழம்பு வச்சானாலும் இப்படி காஃபி ஒன்று குடிச்சாதான் நமக்கு தெம்பா வேலை செய்யவே முடியுது. ஆமாக்கா, சரியா சொன்னீங்க. ஆயிரம் குடிச்சாலும் காஃபி இணையே வராது. அதான் நம்ம எனர்ஜியோட ஸ்ட்ரென்த்தே. Coffee secret of my energy. சரியா சொன்னேன். இந்த வசந்தி புடி. அடி, நல்லா மணமா இருக்கே. ஏக்கா, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் சுக்கு கிடந்துச்சா, அதை கொஞ்சம் தட்டி போட்டேன், அதான் நல்லா வாசமா இருக்கு. அப்படியா? நல்லா இருக்குடி. இந்த கிளைமேட்டுக்கு இப்படி குடிச்சோம்னு வையேன், நல்லா இருக்கும். ஆமா ஆமா, ஜலதோஷம் கூட பிடிக்காது இப்பெல்லாம் குடிச்சோம்னா. ஆ சரி சரி, எல்லாம் குடிங்க.
என்ன, நம்ம காஃபி எடுத்துட்டு வந்தா இவளுக நல்லா சூடா காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்காளுங்க. வேலை பார்த்த மாதிரி தெரியலையே.
கிட்ட வாங்க, காப்பி குடிக்கிறீங்களா?
என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்க எல்லாம் கூடி உட்காந்து காஃபி குடிச்சிட்டு கிடக்கீங்க?
கிட்ட வாங்க அத்தை. இம்புட்டு நேரம் வேலை தான் பார்த்தோம், வேலையெல்லாம் இப்பதான் முடிஞ்சிச்சு. அதான் சித்த வர காப்பி வச்சு குடிப்போமேன்னு குடிச்சோம். நீங்க என்ன இந்த பக்கம்?
வா, அப்படியா? வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆ, முடிஞ்சுட்ட.
சரி சரி, வீட்டில் காப்பி வச்ச பிள்ளைகளுக்கு, சரி நீங்க இங்க தனியா இருப்பீங்களே, உங்களுக்கு சேர்த்து காப்பி எடுத்துட்டு வரலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
கிட்ட குடுங்க, குடிப்போம்.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். நீங்க வச்சிருக்கிறத பார்த்தா கடுங்காப்பி மாதிரி தெரியுது.
ஆமாத்த, உமா தான் வச்சா, நல்லா இருக்கு. சுக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கா. இந்த மழைக்கு இதமா தொண்டை கரகரப்புக்கு நல்லா இருக்கும். நீங்களும் வேணா கொஞ்சம் குடிக்கிறீங்களா?
ஆமா ஆமா, வீட்டில் இந்த காப்பி குடிச்சிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் இந்த கடுங்காப்பி பார்த்தானே கொஞ்சம் ஆசையா இருக்கு. நீங்க எனக்கும் கொஞ்சம் கொடுங்க, நானும் கொஞ்சம் குடிக்க.
ஆ இந்தாங்க அத்தை, நீங்க குடிங்க.
ஆ, ஆ.
அப்ப அத்தை, நீங்க கொண்டு வந்த காப்பி?
அது கிடக்குது. என்னதான் பாலை வாங்கி போட்டாலும் இந்த கடுங்காப்பி ருசி தனிதான். முதல்ல இதை குடிப்போம், அதை அப்புறமா குடிச்சுக்குவோம். அது ஃப்ளாஸ்கில் தானே கிடக்கு.
ஆ சரி அத்தை, சரி அத்தை, குடிங்க. நீங்களும் உட்காந்து குடிங்க.
ம் சரி. வந்ததுக்கு சூடாக ஒரு கடுங்காப்பி கிடச்சிருச்சு. Super super.